பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முனாஃபிக்குகளுக்கு இன்னொரு ஒரு உதாரணம், அவ் கஸய்யிபின் மினஸ் ஸமா, வானத்திலே இருந்து கொட்டுகின்ற மழையைப் போல. ஃபீஹி துலுமாத்துன் வ ரஅதுன் வ பர்க், அதிலே இருளும் இருக்கின்றது, இடியும் இருக்கிறது, மின்னலும் இருக்கிறது. யஜஅலூன அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் மின ஸவாயிகி ஹதரல் மவுத், மரண பயத்தால், இடி சத்தத்தால் தங்களுடைய விரல்களை தங்களுடைய காதுகளிலே அவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன், காஃபிர்களை அல்லாஹ் சூழ்ந்தவனாக இருக்கின்றான். யகாதுல் பர்கு யக்தஃபு அப்சாரஹும், மின்னல் அவர்களுடைய பார்வையை பறித்துவிட பார்க்கிறது. குல்லமா அதாஅ லஹும் மஷௌ ஃபீ, எப்பொழுதெல்லாம் அது அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குமோ அந்த வெளிச்சத்திலே அவர்கள் நடக்கிறார்கள். வைதா அதலம அலைஹிம், எப்பொழுது அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளுமோ அப்பொழுது பாதை தெரியாமல் பாவம் நின்று விடுகிறார்கள். வலவ் ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் லதஹப பிஸம்இஹிம் வ அப்சாரிஹிம், அவர்களுடைய செவி புலனையும் பார்வையையும் அல்லாஹ் போக்கி விடுவான், பறித்து விடுவான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் சர்வ பொருளின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். பூமி காஃபிர் முனாஃபிக், இது ரெண்டாவது ஒரு உதாரணம். இரண்டாவது வகையான முனாஃபிக்குகளை பற்றி இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசியிருக்கிறான். இந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொன்னால், இவர்களுக்கு ஹக்கான விஷயம் இருக்கிறதே, அது சமயத்திலே அது அவர்களுக்கு தெரியும். ஆனால் சமயத்தில் அவர்கள் சந்தேகத்திலே இருப்பார்கள். சந்தேகத்திலே இருக்கக்கூடிய அந்த நேரத்துக்கு தான் அல்லாஹ் தஆலா உதாரணமாக மலையை அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறார். சையபு என்றால் கொட்டக்கூடிய மலை, மலைக்கு சொல்லப்படும். சில உலமாக்கள் அதற்கு மேகம் என்பதாகவும் சொல்லுகிறார்கள். ஆனால் ரொம்ப பிரபல்யமானது கொட்டுகின்ற மலை, அதுவும் இருள் நேரத்திலே, இரவு நேரத்திலே, இருள் நேரத்திலே கொட்டுகின்ற மலை. துலுமாத் என்பதை கொண்டு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால் சந்தேகம், குஃபுரு, நிஃபாக், நயவஞ்சகத்தனம் இதற்கு சொல்லப்படும். துலுமாத் என்று இருள் அப்படின்னு சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் தஆலா. ரஅத் அப்படின்னு சொல்லி சொன்னால் இடிக்கு சொல்லப்படும். எந்த இடி சத்தம் மனிதர்களின் உள்ளத்திலே அச்சத்தை ஏற்படுத்துமோ அந்த சத்தம், அதுதான் ரஅத் என்ற சத்தம். முனாஃபிக்குகளுடைய நிலை இதுதான். அதாவது அந்த முனாஃபிக்குகள் நயவஞ்சகர்கள் எல்லா நேரத்திலேயும் அச்சத்திலேயும் பயத்திலேயும் தான் அவர்கள் இருப்பார்கள். குர்ஆனில் இருக்குது ஒரு ஆயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுவான், யஹ்சபூன குல்ல ஸைஹத்தின் அலைஹிம், ஒவ்வொரு சத்தத்தையும் அந்த சத்தம் தன் மீது தான் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவர்கள் எண்ணுவார்கள்.
எவனையோ யாரையோ பற்றி பேசியிருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய எண்ணம் நம்மளை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணுவார். ஏன்னா அவங்கக்கிட்ட தப்பு இருக்குல்ல, அதனால்
குற்றம் உள்ள மனசு குறுகுறுக்குங்கிற மாதிரி
முனாஃபிக்குகளுடைய நிலை இப்படி தான். குரானில் இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறும்போது முனாஃபிக்குகள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து செய்து அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் உங்கள் கூட தான் இருக்கிறோம், நாங்கள் உங்கள் ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அசல்ல பார்த்தால் அவர்கள் ஒரு பயந்தவர்கள், பயந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு எங்கேயாவது தப்பிக்கிறதுக்கு ஒரு பாதை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பாதையில் அவர்கள் நுழைந்து விடுவார்கள். பஸ், அவ்வளோதான். ஈமான் எடுத்து அவங்க ஏற்றுக்கொண்டதாக நாடகம் நடத்தினார்கள் அப்படின்னு சொன்னால் தப்பிக்கிறதுக்கு தான், உசுரையும் பொருளையும் காப்பாற்றிக்கிறதுக்காக வேண்டிதான், வேற ஒன்றும் கிடையாது. எந்த பக்கம் இது தெரியுதோ அந்த பக்கம் கோல் அடிப்பாங்க, அவங்களுடைய பழக்கம் அது. அதே மாதிரி மின்னல் என்று இங்கே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தாலா உதாரணம் சொல்லுகிறானே, ஈமானுடைய நூர், ஈமானுடைய ஒளி அவர்களுடைய உள்ளங்களிலே சில நேரங்களிலே ஜொலிக்கிறது. இடி சத்தம் வரும்போது அவங்களுடைய காதுகளிலே விரல்களை வைத்துக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறினானே, ஈமானுடைய ஒளி வருகிற போது என்ன செய்வாங்கன்னா அவங்க மரண பயத்தால் தங்களுடைய காதுகளிலே அவர்கள் விரல்களை வைத்துக் கொள்வார்கள். ஸோ அதனால் அவர்களுக்கு எந்த லாபமும் ஏற்படுவது கிடையாது. அல்லாஹ் தானா இருக்கின்றானே, அவன் சக்தியாளன், அவனுடைய நாட்டத்துக்கு கீழே தான் இங்கே இருக்கிறாங்கிறத மறந்துவிட்டு இருக்கிறான். குரானில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்திலே அல்லாஹ் பேசும்போது அல்ல அத்தாக்கா ஹதீஃபுல் ஜுனூத், என்ன அந்த படையினுடைய செய்தி உங்களுக்கு வரவில்லையா? ஃபிரௌன் சமூதுடைய செய்திகள் வரவில்லையா? செய்திகள் வந்தது, ஆனால் காசிர்கள் பொய்ப்பித்தார்கள். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவர்களுக்கு பின்னால் அல்லாஹ் சூழ்ந்தவனாக இருக்கிறான்.
இடி இடிக்கின்ற போது, மின்னல் வெட்டுகின்ற போது
அது சமயத்திலே பார்வையை கூட அது பறித்து விடுகின்றது. அதில் அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவ்வளோ பெரிய சக்தியை அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான். இந்த முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அவர்களினுடைய பார்வையை குருட்டுத்தனத்தையும் ஈமானிய பலகீனத்தையும் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதிலே பேசிட்டார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், கருத்து என்னவென்றால், குர்ஆனுடைய உறுதியான வசனங்கள் முனாஃபிக்குகளினுடைய திட்டங்கள், அவர்களுடைய கோட்டைகளை எல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள் அது திறந்து விடுகிறது. அவங்க எந்த விஷயங்களை ரகசியமாக மறைத்து மறைத்து வைத்திருந்தார்களோ
அதையெல்லாம் அல்லாஹ் தாலா குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் தாலா வெளிப்படுத்தினான்.
ஸோ அதனால் அவர்கள் வாய்மூடி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. எப்பொழுது இருள் சூழ்ந்து விடுகிறதோ அப்போ எந்திரிச்சு நிற்பார்கள், எங்கிட்ட நகர முடியாமல். அதை தான் அல்லா தாலா அந்த உதாரணத்தை அல்லாஹ் சொன்னான். இருள் வருகிற போது அவங்க எங்கேயும் பாத தெரியாமல் காமு நிற்பார்கள். ஈமான் எப்பொழுது வருமோ அப்போ ஜோதி எப்பொழுது உள்ளத்திலே வருமோ அப்போ அவங்க வந்து மஷௌஃபி அவங்க கூட நடப்பாங்க அப்படி சொல்லி அல்லாஹ் ரப்பல் எப்பொழுது சந்தேகம் என்பது வருமோ அப்பொழுது அப்படியே ஈன்று விடுவார். இது அவங்களுடைய நிலையாக இருக்கிறது. இதனுடைய இலக்கம் இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்லாமுக்கு எப்பொழுது உயர்வுகள் கிடைக்குமோ அப்போ இவங்க மூமினாக ஆக்டிவ் பண்ணுறதுனால கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் மூமின்களுக்கு ஏதாவது தோல்விகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்படியே மாறிடுவாங்க குஃபரின் பக்கமாக, அப்படியே மாறி அந்த பக்கம் தாவிடுவான். இது அவர்களுடைய பழக்கம்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வமினன் நாஸ் மை யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப். மனிதர்களிலே சில பேர் அல்லாஹ்வை ஓரத்திலே நின்று வணங்குவார்கள். ஓரத்திலே நின்று வணங்குவது எதற்கு அப்படின்னு சொன்னால்,
அதாவது எப்பயாச்சும் பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சுன்னா குதிச்சு ஓடுறதுக்கு லேசாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஓரத்தில் நிற்கிறது. ஓரத்தில் நின்று விட்டு ஏதாவது சொன்னால் வேணாம் இஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை விட்டுட்டு ஓடிட வேண்டியது. இதுக்கு தான் அல்லா தாலா இவைகளை பற்றி தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருக்கிறானே குர்ஆன் ஷரீஃபினை பற்றி பேசி காட்டுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், வெளிச்சத்திலே நடப்பது அப்படின்னு சொன்னால் ஹக்கை அறிந்து இஸ்லாமுடைய கலிமாவை படிக்கிறார்கள். ஆனால் இருள் எப்பொழுது வந்து விடுகிறதோ, உள்ளத்திலே சந்தேகங்கள் வருகின்ற போது அப்படியே நின்று விடுகிறார்கள், குஃப்ரின் பக்கமாக அப்படியே தாவி விடுகிறார்கள். இந்த விளக்கம் நிறைய முஃபஸிரீன்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் ரொம்ப சரியான விளக்கமும் கூட. அல்லாஹ்வுக்கு வெளிச்சம் கியாமத்துடைய நாளன்றைக்கும் இவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கும். மக்கள் இருக்கிறார்களே ஈமானின் அடிப்படையிலே, நாளைக்கு கியாமத்துடைய நாளிலே மக்களுக்கு ஒளி என்பது கிடைக்கும். சில பேருக்கு பல மைல் தூரம் வரையிலும் அவர்களுடைய ஈமானுடைய ஒளி இருக்கும். சில பேருக்கு அதை விட அதிகமாக இருக்கும். சில பேருக்கு கம்மியாக இருக்கும். சில பேருடைய ஒளி எப்படின்னா ஒளி கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் மேலே அது மறுபடியும் அணைந்து விடும், இருளாக ஆகிவிடும், அவர்களால் நடக்க முடியாது. அதே இடத்திலே நிற்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படும். அவர்களுடைய ஒளி அணைந்து போகும்.
இது யார் அப்படின்னு சொன்னால் இதுதான் முனாஃபிக்குகள். அவங்களுக்கு ஒளி கிடைக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பற்றி சூரத்துல் ஹதீதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவோம். யௌம யகூலுல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து அல்லதீன ஆமனு انظرونا நக்தபிஸ் மின் நூரிக்கும் கீல இர்ஜிஉ வராஅக்கும் ஃபல்தமிஸூ நூரா ஃபதுரிப பைனஹும் பிசூரின் லஹு பாப். அந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவார். முனாஃபிக்கான ஆண்களும் முனாஃபிக்கான பெண்களும் ஈமான் கொண்டவர்களிடத்திலே சொல்லுவார்கள், கொஞ்சம் நில்லுங்கப்பா, உங்களுடைய ஒளியால் நாங்களும் பிரயோஜனம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர்களிடத்தில் சொல்லப்படும், நீங்கள் போய் உங்கள் ஒளியை நீங்களே தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அவர்கள் திரும்பினால் உடனே ரெண்டு பேர்த்துக்கும் மத்தியிலே சுவர் எழுப்பப்படும். இது சூரியனது பாம். அப்புறம் பார்த்தா இந்த பக்கத்து அதாவது அந்த பக்கத்து ரஹமத்து. அல்லாஹ் தாலா இப்படி சொல்லி காட்டுவான். மூமின்களை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனில பேசுகிற போது, யௌம தரல் மோமினீன வல் மோமினாத்தி யஸ்ஆ நூருஹும் பைன ஐதீஹிம் புஷ்ராகுமுல் யௌம ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார். அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா பேசுவான். அந்த நாள் நீங்கள் பார்ப்பீர்கள், மோமினான ஆண்கள் மோமினான பெண்கள் அவர்களுக்கு முன்னால் முன்னால் வலதுபுறங்களிலே ஒளி இருக்கும். அவர்களிடத்திலே சொல்லப்படும், இன்றைய நாள் உயிர்கள் சொர்க்கத்தினுடைய நன்மாராயம் பெற்றுவிட்டீர்கள். எந்த சொர்க்கத்துக்கு கீழே ஆறுகள் ஓடுகின்றது, நதிகள் ஓடிக்கொண்டு அருவிகள் கொட்டிக்கொண்டு இருக்கின்றது. இனி உங்களுக்கு நிம்மதியே நிம்மதி, சுவன சோலைகளிலே இருங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களிடத்திலே கூறப்படும். இதுதான் அவர்களுடைய ஒளி. அவர்களுக்கு முன்னால் வலதுபுறத்திலே இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, எங்களுடைய இறைவன் எங்களுக்கு பரிபூர்ணமான ஒளியை கொடுத்தான், எங்களை மன்னித்தான், நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி மூமின்கள் சொல்லுவார்கள். இது மூமின்களுடைய நிலை, அது முனாஃபிக்குகளுடைய நிலை. இதேதான் இவங்க இவங்களுடைய நிலை. முனாஃபிக்குகள் இருக்கிறாங்களே, எப்படி மூமின்களை தொத்திக்கிட்டே உலகத்தில் வாழ்கிறாங்களோ இதே மாதிரி தான் நாளைக்கு மறுமையிலும் பண்ண நினைப்பாங்க. ஆனால் அங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இதே மாதிரி சில ஹதீசுகளும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.